அனைவருக்கும் காலை வணக்கம். உங்களை எல்லாரையும் இந்த இடத்துல ஒன்னா பாக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு நம்ம 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த சுதந்திர விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கும், கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் என் மாணவ செல்வர் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டோரி தான். இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால சின்னதா சுருக்கி முடிச்சிடுறேன். மோட்டிவேஷனா இருக்கும்னு நம்புறேன். ஒரு பெரிய தொழிலதிபர் ஒருத்தர் இருந்தார். ஒரு பெரிய பணக்காரர், ஒரு பெரிய நிறுவனம் ஒன்று வச்சுட்டு இருந்தார். அவருக்கு வயசும் ஆயிடுச்சு, உடம்பும் முடியாம போயிடுச்சு, ரொம்ப படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அவருக்கு ரொம்ப கவலை, இதுக்கப்புறம் இந்த பிசினஸை யார் எடுத்து டெவலப் பண்ணுவா, யார் இந்த பொறுப்புக்கு வருவா, 3 மகன்கள்ல யார் இந்த தலைமை பொறுப்பை ஏத்துப்பாங்கன்னு ரொம்ப ரொம்ப யோசனையிலேயே ரொம்ப கவலையாவும் இருந்தார். உடம்பும் சரியில்லை, வயசும் ஆயிடுச்சு, நம்மளோட ஃபேக்டரி இதுக்கப்புறம் யார் பார்த்துப்பாங்கன்ற கவலையும் அவருக்கு ஆயிடுச்சு. அப்ப 3 மகன்களையும் வர வச்சு ஒண்ணு கேக்குறாரு, இந்த மாதிரி உங்க 3 பேர்ல யாரோ ஒருத்தருக்கு தான் இந்த தலைமை பொறுப்பு போகும், இந்த நிறுவனம் அவங்க கையில தான் நான் ஒப்படைக்க போறேன் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது 3 பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கினாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அப்பா போய் தடுத்து நிறுத்தி, சண்டை போட்டுக்காதீங்க, அவங்க 3 பேருக்கு நான் ஒரு வாய்ப்பை தரேன், அந்த வாய்ப்புல யார் வெற்றி பெறுறீங்களோ அவங்களுக்கு இந்த கம்பெனி நிர்வாகத்தை நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு 3 பேருக்கும் ஒரு சான்ஸ், 3 பேருக்கும் ஒரு ஒரு கிலோ இரும்பு தராங்க. அப்பா ஒரு ஒரு கிலோ இரும்பு தராங்க. நல்லா கவனிச்சுக்குங்க, ஒரு ஒரு கிலோ இரும்பு. ஃபர்ஸ்ட் மகனுக்கு 1 கிலோ இரும்பு தராங்க. 1 கிலோ இரும்பு எடுத்துட்டு போயிட்டு 2 மண்வெட்டி செய்யறாங்க. 2 மண்வெட்டியோட விலை வந்து, ஒரு மண்வெட்டியோட விலை வந்து 100 ரூபாய். ரெண்டு மண்வெட்டி செய்யறாங்க. 2 மண்வெட்டி எடுத்துட்டு போய் விற்கிறாங்க, 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாவது மகனுக்கும் 1 கிலோ இரும்பு தராங்க. ரெண்டாவது மகனும் போயிட்டு கலக்கொத்து செய்யறான். மண்வெட்டியோட சிறிய சைஸா இருக்கும் கலக்கொத்து, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கலக்கொத்து வந்து ஒரு கலக்கொத்தோட விலை வந்து 100 ரூபான்னு 4 கலக்கொத்து 400 ரூபாய்க்கு வித்து எடுத்துட்டு போறான். மூன்றாவது மகனுக்கும் 1 கிலோ இரும்பு தராங்க. அவனும் எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போயிட்டு 10 உளி செய்யறான். 10 உளி செஞ்சு ஒரு உளி 100 ரூபான்னு 10 உளி செஞ்சு 1000 ரூபாய் எடுத்துட்டு போறான். இப்ப 3 பேரும் அப்பா கிட்ட போறாங்க. அப்பா கிட்ட போயிட்டு அப்பா வந்து சொல்றாங்க, உங்க 3 பேருக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்பை தான் நான் கொடுத்தேன், ஒரே ஆளுக்கு சமமா தான் நான் வந்து 1 கிலோ இரும்பை கொடுத்தேன். இதுல வந்து உங்களோட திறமையை நீங்க பயன்படுத்தி, உங்களோட அறிவை நீங்க பயன்படுத்தி, உங்க புத்தி கூர்மையை நீங்க இதுல பயன்படுத்தி தனித்தனியா ஒரு தொகையை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. உங்க 3 பேர் தொகையில வந்து மூன்றாவது மகனோட தொகை தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. 1 கிலோ இரும்ப 1000 ரூபாய்க்கு விற்று எடுத்துட்டு வந்திருக்கான். அதனால இந்த தலைமை பொறுப்பை வந்து, இந்த நிர்வாகத்தையும் இந்த தலைமை பொறுப்பையும் நான் வந்து மூன்றாவது மகனுக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது போல மாணவர்கள் ஆகிய உங்களுக்கும் ஒரே மாதிரியான டீச்சர்ஸ் தான் பாடம் சொல்லி தராங்க, ஒரே மாதிரியான கிளாஸ் ரூம்ஸ் தான், ஒரே மாதிரியான பாட புத்தகங்கள் தான். ஆனாலும் மதிப்பெண் எடுக்கிறப்போ வெவ்வேறா இருக்கு. இதுல வந்து முயற்சி பண்ற ஒருத்தவங்க மட்டும்தான் முதல் மதிப்பெண் எடுக்கிறீங்க. இந்த முயற்சியை வந்து தவற விட்டவங்க வந்து தேங்கியதான் நிற்போம். வாழ்க்கையில வந்து இந்த கல்வி என்ற வாய்ப்பை வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கணும். மென்மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க உழற என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.